வணக்கம். உங்க எல்லாருக்கும் முதல்ல என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நம்மளோட கர்ம வினைகள் கரையறதுக்கு ஒரு சூப்பரான வழி வந்திருக்கு. அத பத்தி தான் இப்போ பார்க்க போறோம்.
ஆமாங்க, இது சும்மா ஏதோ ஒரு வாய்ப்பு இல்ல, ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு ஆன்மீக வாய்ப்பு நம்மள தேடி வந்திருக்கு. இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்க நீங்க தயாரா இருக்கீங்களா?
சரி வாங்க, அது என்னன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். வரப்போற ஒரு குறிப்பிட்ட நாள் ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்தது, ஏன் இவ்வளவு முக்கியம்னு முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும்.
மறக்காம இந்த தேதியை குறிச்சு வச்சுக்கோங்க. ஜான்வரி 16ஆம் தேதி, அன்னைக்கு தை மாசம் 2ஆம் நாள், அதுவும் ஒரு வெள்ளிக்கிழமை. இந்த மூணும் ஒன்னா சேர்றது தாங்க இதுல இருக்கிற பெரிய விசேஷம்.
அதனால தாங்க இந்த நாள ஒரு அபூர்வ தினம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நாள் அமைறது ரொம்ப ரொம்ப அரிது. அப்படி என்னதான் இதுல ஸ்பெஷல்னு கேக்குறீங்களா?
இந்த நாளோட மொத்த சக்தியும் அதோட தனித்துவமும் ஒரு நம்பர்ல அடங்கியிருக்கு. அது என்ன நம்பர்னா 3.
ஆமாங்க, 3. 3 அலகலக மங்களகரமான நிகழ்வுகள் ஒரே நாள்ல ஒன்னா இணைய போகுது. அதனாலதான் இந்த நாளுக்கு இவ்ளோ ஒரு மகத்துவம்.
அந்த 3 விஷயம் என்னென்னு பாத்தீங்கன்னா, 1 Mattu Pongal, 2 பிரதோஷம், 3 வெள்ளிக்கிழமை. இந்த மூணும் ஒன்னா வர்றதுதான் இந்த நாளை ரொம்ப ரொம்ப அபூர்வமாக்குது.
சரி, இதெல்லாம் ஓகே. ஆனா நாம என்ன செய்யணும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நந்தி பகவானோட முக்கியத்துவத்தை நாம புரிஞ்சுக்கணும். அவர் சும்மா சிவனோட வாகனம் மட்டும் இல்ல. அந்த சிவனோட அருளை பெறணும்னா நாம முதல்ல வணங்க வேண்டியது நந்தி பகவான தான். அவர்தான் முதல் வாசல்.
ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அபூர்வமான நாள்ல நாம என்ன செய்யணும்? வாங்க, ரொம்ப ரொம்ப எளிமையான ஆனா பெரிய பெரிய பலன்களை தரக்கூடிய சில விஷயங்களை பத்தி இப்ப பார்க்கலாம்.
முதல்ல செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப சுலபம். அன்னைக்கு மாட்டுப் பொங்கல் இல்லையா, அதனால கோமாதாமான பசுவை வணங்குறது மிக மிக விசேஷம். அதுக்கு உங்க கையால ஒரு கட்டு புல், இல்ல கொஞ்சம் கீரை, இல்லனா சிம்பிளா ஒரு வாழைப்பழம் கொடுத்தா போதும். அதுவே பெரிய புண்ணியம்.
அடுத்து ரெண்டாவது விஷயம், அன்னைக்கு பிரதோஷம் வர்றதால சாயங்காலம் மறக்காம பக்கத்துல இருக்கிற சிவன் கோவிலுக்கு போங்க. அங்க நந்தி தேவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு உங்களால முடிஞ்சத ஒரு பாக்கெட் பாலா இருக்கலாம், கொஞ்சம் தேனா இருக்கலாம், இல்ல சந்தனமா இருக்கலாம். எதுவுமே முடியலனா கூட மனசார ஒரு அருகம்புல் மாலைய வாங்கி கொடுத்தா போதும். அது மிகப்பெரிய பலனை கொடுக்கும்.
பாருங்க, இந்த நாளை மட்டும் எந்த காரணத்துக்காகவும் தவற விட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம செய்ய போற இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு கிடைக்க போற பலன் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது.
அது என்ன பலன்னு கேக்குறீங்களா? இதுதான் விஷயமே. இந்த செயல்களை நீங்க செய்யறதன் மூலமா உங்களது கர்ம வினை கண்டிப்பாக தீரும். இது ஒரு சாதாரண வார்த்தை இல்ல, ஒரு உறுதியான வாக்குறுதி.
சோ சுருக்கமா சொல்லணும்னா, நமக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு அரிதான நாள். நாம செய்ய வேண்டியது ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு. ஆனா அதுக்கு கிடைக்க போற பலனோ மிக மிக ஆழமானது, அற்புதமானது.
இப்போ முடிவு உங்க கையில தாங்க இருக்கு. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர்றதுக்காக வந்திருக்கிற இந்த அபூர்வமான நாள உங்க கர்ம வினைகள் எல்லாம் தீர்ந்து போக நீங்க பயன்படுத்திக்க போறீங்களா?
இந்த அருமையான தகவல்களை நமக்காக தொகுத்து கொடுத்தது அரகண்டநல்லூரை சேர்ந்த திரு கே மகாலிங்கம் ஐயர் அவர்கள். இந்த வாய்ப்ப எல்லாரும் சரியா பயன்படுத்திக்கோங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.